வணக்கம். ஒரு மணி செய்திகளை வழங்குவதற்காக நான் காயத்ரி. விரிவான செய்திகளை பார்ப்பதற்கு முன்பாக தலைப்புச் செய்திகளை முதலில் பார்க்கலாம். பாஜக ஆட்சி முடிவிற்கான கவுண்ட் டவுன் தொடங்கிவிட்டதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் விமர்சனம். பாஜக ஆட்சியில் ஊழல் அதிகரித்து விட்டதாக 55 விழுக்காட்டினர் கருத்து தெரிவித்த ஆய்வு முடிவை மேற்கோள் காட்டி எக்ஸ் தளத்தில் பதிவு. நாட்டில் எங்கு வேண்டுமானாலும் செல்ல பிரதமர் நரேந்திர மோடிக்கு உரிமை உண்டு. பிரதமர் நரேந்திர மோடி குறித்த முதலமைச்சரின் விமர்சனத்திற்கு கிருஷ்ணகிரி பரப்புரையில் நிர்மலா சீதாராமன் குற்றச்சாட்டு. காங்கிரஸ் மூத்த தலைவர் ராகுல் காந்தி நெல்லையில் இன்று தேர்தல் பிரச்சாரம். கோவையில் நடைபெறும் பொதுக்கூட்டத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுடன் ஒரே மேடையில் வாக்கு சேகரிக்கிறார். தேர்தல் பரப்புரைக்காக இன்று தமிழ்நாடு வருகிறார் உள்துறை அமைச்சர் அமித்ஷா. காரைக்குடி, தென்காசி நிகழ்ச்சிகள் ரத்து செய்யப்பட்ட நிலையில் மதுரையில் வாகன பேரணி. நாகை, திருவாரூர் உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களில் பரவலாக மழை. ராமநாதபுரம், கன்னியாகுமரி உள்ளிட்ட தென் மாவட்டங்களையும் குளிர்வித்த கனமழை. தமிழ்நாட்டில் 11 மாவட்டங்களில் 5 நாட்களுக்கு மழை தொடரும் என வானிலை ஆய்வாளர் பிரதீப் ஜான் கணிப்பு. கிழக்கு திசையிலிருந்து வரும் காற்றில் ஈரப்பதம் காரணமாக மழை பெய்வதாக வானிலை ஆய்வாளர் ஸ்ரீகாந்த் தகவல். கோவைக்கு வெளிமாநிலத்தவரை அழைத்து வந்து கலவரத்தை தூண்ட பாஜக சதி என திமுக வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் குற்றச்சாட்டு. ஆவாரம்பாளையத்தில் நடந்த தாக்குதல் தொடர்பாக அண்ணாமலை மீது நடவடிக்கை எடுக்க கோரிக்கை. கோவை ஆவாரம்பாளையத்தில் அனுமதிக்கப்பட்ட நேரத்தை விட கூடுதலாக பரப்புரை செய்ததாக பாஜக வேட்பாளர் அண்ணாமலை மீது வழக்கு பதிவு. பரப்புரையின் போது வன்முறையில் ஈடுபட்டதாக பாஜகவினர் 4 பேர் மீதும் வழக்கு பதிவு செய்த பீளமேடு போலீசார். தேர்தல் நடத்தை விதிகள் அமலுக்கு வந்தது முதல் இதுவரை தமிழ்நாட்டில் 74 கோடியை பறிமுதல் செய்துள்ள வருமான வரித்துறை 70 கோடியே 29 லட்சத்தை பறக்கும் படை பறிமுதல் செய்துள்ளதாகவும் தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தகவல்.
பெங்களூரு ராமேஸ்வரம் கஃபே குண்டுவெடிப்பு தொடர்பாக கொல்கத்தாவில் இருவர் கைது. குண்டு வைத்தவரும் அதற்கு உடந்தையாக இருந்தவரும் பிடிபட்டுள்ளதாக NIA தகவல். அரியலூர் மாவட்டம் செந்துறையில் பதுங்கியுள்ள சிறுத்தையை தேடும் வனத்துறை. மயிலாடுதுறையில் இருந்து இடம்பெயர்ந்ததா அல்லது வேறு சிறுத்தையா என ஆய்வு. செந்துறை பகுதியில் சிறுத்தை நடமாட்டம் உள்ளதால் அரியலூரில் அனைத்து பள்ளிகளுக்கும் விடுமுறை அறிவிப்பு. பள்ளியில் உள்ள மாணவர்களை பாதுகாப்பாக வீட்டிற்கு அனுப்பி வைக்கவும் ஆட்சியர் ஆனிமேரி உத்தரவு. 54,000 ரூபாயை கடந்தது தங்கம் விலை. ஒரே நாளில் 640 ரூபாய் அதிகரித்து 54,440 ரூபாயாக உயர்வு. மதுரை மீனாட்சியம்மன் கோயிலில் கொடியேற்றத்துடன் தொடங்கியது சித்திரை திருவிழா. வரும் 23ஆம் தேதி வைகை ஆற்றில் இறங்குகிறார் கள்ளழகர். 40 தொகுதிகளில் கல்லூரி மாணவர்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்திய என் வாக்கு என் உரிமை பயணம் நிறைவு. 5,30,000 மாணவர்களிடம் பெற்ற கையெழுத்து தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகுவிடம் சமர்ப்பிப்பு.
தற்போது என் வாக்கு என் உரிமைக்கான ஒரு பிராண்ட் அம்பாசிடர்களாக உருவெடுத்திருக்கிறார்கள். அதற்கான
அரசியலில் மாற்றத்தை மாணவர்களால் தான் கொண்டு வர முடியும். நியூஸ் 18இன் என் வாக்கு என் உரிமை நிறைவு விழாவில் நடிகர் விஷால் பேச்சு.
ஏப்ரல் 19க்கு அப்புறம் வந்து நீங்க எடுக்கிற முடிவு தான் இந்த சமுதாயம் எப்படி மாறப்போகுதுன்றது.
கோயம்புத்தூர் அருகே தொண்டாமுத்தூரில் கூட்டமாக நீர் அருந்திச் சென்ற யானைகள் குடியிருப்பு பகுதியில் நடமாடியதால் பொதுமக்கள் அச்சம்.
விடுங்க விடுங்க, கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு போட்டு விடுங்க.
வானிலை தொடர்பான அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தமிழகத்தில் இன்று 10 மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும், குறிப்பாக நீலகிரி, தேனி, திண்டுக்கல் உள்ளிட்ட மேற்கு மாவட்டங்களில் மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாகவும் கூறப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே டெல்டா மற்றும் தென்காசி, விருதுநகர் போன்ற மாவட்டங்களில் மழை பெய்து வருகிறது. விவரங்களோடு செய்தியாளர் சடையாண்டி இணைகிறார், அவரோடு பேசலாம். சடையாண்டி, இப்போ 10 மாவட்டங்கள்ல மழைக்கு வாய்ப்பு இருக்கிறது. சென்னையினுடைய நிலவரம் எப்படி இருக்கும்?
நிச்சயமா காயத்ரி, சென்னை வானிலை ஆய்வு மையமானது அடுத்த 7 தினங்களுக்கான வானிலை முன்னறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த வகையில் தென் இந்திய பகுதிகளில் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. அது மட்டுமல்லாமல் காற்றினுடைய திசையும் மாறுபடுகிறது. இதன் காரணமாக தமிழ்நாட்டில் அடுத்த 7 தினங்கள்ல கனமழை பெய்யக்கூடும் என்ற ஒரு எச்சரிக்கையை சென்னை வானிலை ஆய்வு மையம் விடுத்திருக்கிறது. இது ஒரு குளிர்ச்சியான மகிழ்ச்சியான செய்தி என்றுதான் சொல்ல வேண்டும். கடந்த 10 தினங்களுக்கு மேலாக தமிழ்நாடு முழுவதுமே வெயில் வாட்டி வதைத்துக் கொண்டிருக்கிறது. நிறைய இடங்கள்ல 42 டிகிரி ஃபாரன்ஹீட் பதிவாகி இருக்கிறது. நேற்று வரை கூட 42, 40, 41 என அதிகப்படியான வெப்பநிலை சுட்டெரித்துக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் அடுத்த 7 தினங்களுக்கு இந்த மாதிரியான வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி மழை தருவது நிறைய இடங்கள்ல குளிர்ச்சியான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி இருக்கிறது. நீங்கள் கேட்டது போல் சென்னையை பொறுத்தளவிற்கு அடுத்த 7 தினங்களுக்கு மழை பெய்ய வாய்ப்பு ஓரளவுதான் இருக்கிறது, அதிகப்படியான வாய்ப்பு இல்லை என்ற ஒரு அறிவிப்பை சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. ஆனால் அதே வேளையில் எப்படி கடந்த 10 தினங்களாக சென்னையிலும் அதிகப்படியான வெயிலினுடைய தாக்கம் இருந்ததோ, ஆனால் அடுத்த 7 தினங்களுக்கு அந்த வெயிலினுடைய தாக்கம் படிப்படியாக குறையும். சென்னையிலும் காற்றில் அந்த ஈரப்பதம் அதிகரிக்கும். சென்னையில மழை பெய்யவில்லை என்றாலும் ஒரு குளிர்ச்சியான சூழ்நிலை நிலவும் என்ற ஒரு கருத்தையும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அடுத்த நாளைய தினம் கோயம்புத்தூர் மாவட்டங்கள்ல நீலகிரி, தேனி, திண்டுக்கல், தென்காசி, விருதுநகர், ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்கள்ல கனமழை பெய்யக்கூடும் என்ற ஒரு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. நாளை மறுநாள் அந்த கனமழையானது படிப்படியாக குறைந்து லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். 14 மற்றும் 15ஆம் தேதிகளில் டெல்டா மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்ற ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். பரவலாக தமிழ்நாட்டில் அதிகப்படியான இடங்கள்ல அடுத்த 7 தினங்களுக்கு மழை இருக்கிறது. சென்னையை பொறுத்தளவிற்கு வான மேகமூட்டத்துடன் காணப்படும், காற்றினுடைய ஈரப்பதம் அதிகரிக்கும் என்ற ஒரு அறிவிப்பை சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. காயத்ரி.
தேர்தலுக்கு இன்னும் 5 நாட்களே எஞ்சி இருக்கின்றன. இந்த நேரத்தில் அனல் பறக்கும் பரப்புரை